Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேலை செய்கிற இடத்துல நம்மளோட பணி வந்து சிறக்கிறதுக்கும், நமக்கு அதிகாரம் உள்ள ஒரு உயர்ந்த பதவி கிடைக்கிறதுக்கும், நமக்கு புத்திசாலி நிறைந்த ஒரு அழகான குழந்தைகள் பிறப்பதற்கும் நம்ம எந்த முருகனை வந்து வழிபட வேண்டும் அப்படிங்கிறத என்னோட நம்ம டாபிக். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் பண்ணாமல் நம்ம டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு எந்த முருகனை வழிபட்டால் நான் சொன்ன இந்த மூணும் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த முருகப்பெருமான் வந்து எப்படி உருவானார், அந்த ஆலயம் எங்கே இருக்குது, இந்த முருகனை வந்து எப்படி வந்து வழிபடணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டோரி சொல்லிடுறேன். இந்த முருகனோட பெயர் வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா அதிகார முருகன். அதாவது உங்களுக்கு அதிகாரத்தில் உள்ள ஒரு உயர்ந்த நல்ல பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படின்னா இந்த அதிகார முருகனை நீங்கள் வழிபடணும். ஃபஸ்ட்டு அதிகார முருகன் அப்படி வந்து அவர் ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னு ஒரு கதை இருக்கும் பார்த்தீங்களா? அந்த கதையை நான் சுருக்கமாக சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அந்த கோயில் எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஒரு தடவை சிவபெருமானை வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக பிரம்மன் வந்து கைலாயத்துக்கு வந்து போயிருக்காரு. அப்போ அங்கே வந்து முருகப்பெருமான் வந்து விளையாடி கொண்டிருக்கிறார். என்னதான் வந்து பிரம்மனாக இருந்தாலும் ஒரு சின்ன பையனை வந்து அவர் கிராஸ் பண்ணி போகும்போது கவனிக்காமல் அலட்சியப்படுத்திட்டு போயிருக்காரு. அப்போ முருகப்பெருமான் வந்து கர்வத்தோடு அவரை போய் கடந்து சென்று அவரை தடுத்து நிறுத்தி நீ யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவர் வந்து நான் வந்து படைப்பு தொழிலை வந்து மேற்கொள்ளக்கூடிய ஒரு பிரம்மதேவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பிரம்மதேவனோட தோரணையும் அகந்தையும் பார்த்து முருகப்பெருமான் வந்து அவரோட பதிலளிக்கிற முறையையும் வச்சு முருகப்பெருமான் வந்து முகம் சுளிக்கிறாரு. அதாவது அவருடைய தோரணை, அகந்தை அதெல்லாம் வந்து அவருக்கு பிடிக்கல. ஏன்னா அதிகாரத்தோடு இருக்கிறனால முருகப்பெருமானுக்கு வந்து பிரம்மனை வந்து பிடிக்கல அந்த சூழ்நிலையில். அப்புறம் சரி பிரம்மனுக்கு வந்து பாடம் வந்து புகட்டணும், அப்போ தான் அவரோட தோரணையும் அகந்தையும் அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, ஓஹோ நீ வந்து எதை வச்சு படைப்பு தொழிலை வந்து நீ மேற்கொள்கிறாய் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எது வந்து உனக்கு வந்து அடிப்படை அப்படின்னு சொல்லி பிரம்மதேவன் கிட்ட முருகப்பெருமான் கேட்குறாரு. அதுக்கு பிரம்மபெருமான் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஓம் அப்படிங்கிற பிரணவம் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அடிப்படை அப்படின்னு சொல்லி அவர் பதில் சொல்கிறாரு. அப்படின்னா அதோட பொருளை வந்து நீ விளக்கி சொல்லு அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் வந்து பிரம்மன் கிட்ட கேட்குறாரு. பிரம்மன் வந்து அதுக்கு பொருள் தெரியாமல் முழிக்கிறாரு. அப்போ முருகன் வந்து அவரை பார்த்து இது கூட உனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு சிறை வந்து வைக்கிறாரு. அது போக மேலான பொறுப்புள்ளவர்கள் தானே வந்து மற்றவங்கிட்ட கேள்வி கேட்க முடியும், உனக்கே எதுவுமே தெரியலை அப்படிங்கும்போது நீ எதுக்கு அதிகார தோரணையில் வந்து என்னை வந்து இப்படி பதில் சொல்கிற, பதில் சொல்லாமல் போய் என்னை கிராஸ் பண்ணி போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்படி வந்து முருகப்பெருமான் வந்து அதிகார தோரணையில் வந்து அவரோட ரெண்டு கையும் பார்த்திங்கன்னா அவரோட இடுப்பில் வச்சுட்டு முருகப்பெருமான் வந்து பிரம்மனை பார்த்து ஒரு அதிகார தோரணை வந்து கேள்வி கேட்குறாரு. இந்த மாதிரி அதிகாரம் நிறைந்த ஒரு தோரணத்தை வந்து நீங்கள் எந்த கோயிலை வந்து தரிசிக்க முடியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து பொன்னேரிக்கு பக்கத்தில் இருக்க ஆண்டார் குப்பம் அப்படிங்கிற கோயிலில் மட்டும்தான் முருகப்பெருமான் வந்து இந்த மாதிரி அதிகாரத்தோட ரெண்டு கை இடுப்பில் வச்ச மாதிரி ஒரு சிலை வடிவம் வந்து அந்த கோயிலில் இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், முருகப்பெருமான் வந்து அதிகாரமாக வந்து அவரோட ரெண்டு கைகளையும் வந்து இடுப்பில் வச்சுட்டு பிரம்மனே வந்து அவர் கேள்வி கேட்குறாரு. ஸோ அந்த மாதிரி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்கிங்கன்னா உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதிகாரப்பூர்வமான நல்ல பதவி உயர்வு கிடைக்கும். அடுத்தது ஆண்டார் குப்பம் போனால் இந்த முருகனை வந்து பார்க்கலான்னு நான் சொன்னேன். அப்படின்னா ஆண்டார் குப்பம் வந்து உருவானதுக்கு ஒரு கதை இருக்கும் பார்த்தீங்களா. இந்த கோயிலில் இருக்க முருகப்பெருமான் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டிகள் வந்து நிறைய பேர் வழிபட்டு வந்திருக்காங்க. அதனால தான் வந்து இது ஆண்டார் குப்பம் சொல்கிறாங்க. ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் பக்தர் வந்து இந்த தலத்தில் வந்து தங்குறாரு. அதுக்கப்புறம் சாயந்தர நேரம் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து புனித தீர்த்தத்தில் போய் நீராடிட்டு முருகப்பெருமானை வந்து வழிபடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிட்டு வராரு. அப்போ அங்கே இருக்கிற ஆண்டிகள் கிட்ட வந்து கேட்குறாரு, இங்கே வந்து நீராடும் துறை வந்து ஏதாவது இங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க அந்த ஆண்டிகள், இல்லை அந்த மாதிரி வந்து எந்த ஒரு நீராடும் துறை வந்து இங்கே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கே ஆண்டி கோலத்தில் வந்து ஒரு சிறுவன் வந்து வரான். அந்த சிறுவன் வந்து அந்த பக்தர்கிட்ட வந்து நான் வந்து ஒரு தெப்பத்தை வந்து காட்டுறேன் உங்களுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறான். கூட்டிகிட்டு போய் ஒரு இடத்துல வந்து அவரோட கையில் வச்சிருக்க வேலால் பார்த்தீங்கன்னா அந்த நிலத்தை கீறும்போது அங்கே வந்து தீர்த்தம் வந்து பொங்கி வருது. அதை பார்த்து அந்த பக்தருக்கு வந்து ஒரே ஆச்சரியம், என்னடா அந்த சிறுவன் வந்து கையில் இருக்க ஒரு வேலை வச்சு இந்த இடத்துல வந்து பள்ளம் போட்டோன்னே இப்படி வந்து நீர் வருதுன்னு. சரி நம்ம வந்து நீராடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீரில் வந்து அவர் நீராடிட்டு பார்க்கும்போது கையில் வந்து வேலோடு வந்து முருகப்பெருமான் வந்து அவருக்கு வந்து காட்சி தராரு. அப்போ வந்து அந்த பக்தர் வந்து மனம் நெகிழ்ந்து போகிறாரு. அப்போ நான் கண்ட இந்த முருகப்பெருமான் அழகு கோலத்தை வந்து டெய்லி வந்து நான் காண ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி அவர் வரம் கேட்குறாரு. அதன்படி முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டார் குப்பம் அங்கே வந்து பாலசுப்ரமணியரை வந்து பார்த்தீங்கன்னா அவர் எழுந்தருளுகிறார். ஆண்டி கோலத்தில் வந்து சிறுவனாக வந்த முருகப்பெருமான் வந்து அருள் புரிந்த தலம் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டியர் குப்பம். அது வந்து காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா ஆண்டார் குப்பம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்து சுருக்கமாயிற்று. இங்கே வந்து பெருமான் வந்து பிரம்மனை வந்து ஆண்ட கோலத்தில் வந்து இருப்பதனால இந்த பெயர் வந்து ஏற்பட்டதாக வந்து ஒரு சில குறிப்புகள் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆண்டார் குப்பத்தோட தலத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகார கோலத்தில் காட்சி தரக்கூடிய முருகப்பெருமான் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டார் குப்பத்தோட சிறப்பு. இங்கே ஒரு அழகான ராஜ கோபுரம் வந்து திகழக்கூடிய ஒரு சிறிய ஆலயம் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டார் குப்பம். அதுக்கப்புறமா கருவறையில் இருக்க பாலசுப்ரமணியர் வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட எந்த ஒரு ஆயுதமுமே இல்லாமல் இருக்கும். எந்த ஆயுதமே இல்லை அப்படின்னா அவர் ரெண்டு கையும் பார்த்தீங்கன்னா அவர் இடுப்பில் வச்சபடி நமக்கு அதிகார தோரணையில் காட்சி தரனால அவர் கையில் வந்து எந்த ஒரு ஆயுதமும் இருக்காது. ஆனால் அவருக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளி வேலாயுதமும் சேவர் கொடியும் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருப்பாங்க. பெருமானுக்கு வந்து பார்த்திங்கன்னா கவசம் வந்து சாத்தி அந்த அழகு தர காட்சி வந்து அந்த கோயிலில் வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறமா நெடிய வேலவனாக மூலவர் வந்து நிற்கிறாரு பார்த்தீங்களா, அந்த கோலத்தில் வந்து அவர் காட்சி தரனால அவர் காலடிக்கு கீழே ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு யானைகள் வந்து வாகனம் போல் வந்து அமைச்சிருப்பாங்க.
இப்படி அவர் பெருமான் வந்து அதிகார தோரணையில் இருக்கிறனால இந்த ஆண்டார் குப்பத்தில் இருக்க முருகப்பெருமானை வந்து பார்த்திங்கன்னா அதிகார முருகன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறோம். அருணகிரிநாதர் வந்து இந்த பெருமானை பற்றி வந்து பார்த்திங்கன்னா பாட்டும் வந்து பாடியிருக்காரு. அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த முருகப்பெருமானை வந்து வணங்குறவங்களுக்கு அதிகாரத்தில் உள்ள பதவி வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து நம்பிக்கை. அதுவும் இல்லாமல் பக்தர்கள் வந்து அவரோட பணிகள் வந்து சிறக்கணும், பொறுப்பான பதவி உயர்வு கிடைக்கணும், அது போக புத்திசாலித்தனமான குழந்தைகள் பிறக்கணும், இந்த மாதிரி வேண்டுதல்களை முன் வச்சு பார்த்திங்கன்னா பெருமானுக்கு அபிஷேகமும் சந்தன காப்பும் செஞ்சு வந்து வேண்டிக்கிறாங்க. இந்த கோயிலோட சிறப்பு. ஸோ இந்த தலத்தில் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வந்து காலையில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை மாதிரி காட்சி தருவார். உச்சி வேளையில் வந்து இளைஞராக காட்சி தராரு. மாலையில் பார்த்திங்கன்னா முதியவர் போல் வந்து காட்சி தர்றாரு. இது வந்து இந்த கோயிலோட சிறப்பு. ஸோ மூன்று விதமான தோற்றங்களில் வந்து அவர் காட்சி தராரு. குழந்தையாகவும் இருக்கார், இளைஞராகவும் இருக்கார், முதியவராகவும் இருக்கார். இங்கே வந்து முருகனுக்கு வந்து மயில் கூட பார்த்திங்கன்னா சிம்ம வாகனமும் இருக்குது. முருகன் அப்படின்னாலே மயில் தானே, அப்படின்னு சிம்ம வாகனம் இருக்குது அப்படின்னா அவங்களோட அம்மா அம்பிகைக்கு வந்து உரிய வாகனம் வந்து சிம்ம வாகனம். அவங்க அம்மாவுக்கு உரிய வாகனமான சிம்மத்தை வந்து இங்கே முருகன் வந்து அருள்பாலிக்கிறார். அந்த சிம்ம வாகனமும் மயிலை வந்து தாங்கியபடி வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறப்பம்சம் வந்து அங்கே பொருத்தி இருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சித்திரை பிரம்மோற்சவத்தில் 5ஆம் நாளில் பார்த்திங்கன்னா தெய்வானை திருமணமும், 9வது நாளில் பார்த்திங்கன்னா வள்ளி திருமணமும் இந்த கோயிலில் வந்து நடக்கின்றது. இது போக இந்த கோயிலில் வந்து நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது. நான் வந்து பட் ஒரு பெஸ்ட்டான ஒரு சில பாயிண்ட்ஸ் மட்டும் உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு பொறுப்பான பதவி உயர்வு, ஒரு நல்ல வேலை செய்கிற இடத்துல ஒரு பணி வந்து சிறப்பாக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரமான ஒரு நமக்கு நம்ம உழைப்புக்கு ஏற்ற ஒரு பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த ஆண்டார் குப்பத்தில் இருக்க அதிகார முருகனை வந்து மனசார வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக எல்லாருமே அவங்க உழைப்புக்கு ஏற்ற மாதிரி பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த இன்ஃபர்மேஷன் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறது உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காகவும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ எப்போதும் சொல்கிறத, என் வீடியோ பிடிச்சிருந்துச்சு மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த அதிகார முருகன் ஆண்டார் குப்பத்தை பற்றி உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பிளேலிஸ்ட்டில் எல்லா சேனல், அதாவது நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸும் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் கேதர் பண்ணி எல்லா இன்ஃபர்மேஷனையும் முருகப்பெருமான் சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷனை உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து நல்லது நடக்க நீங்களும் வேண்டிக்கோங்க. இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நான் உங்கள் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன் friends. Bye bye, thank you all.